சிக்கன் பிரியாணியை சாசரில் வீட்டில் எப்படி ஈஸியாக இந்த தம்மெல்லாம் போட்டு செய்வோம்ல, அதே போல் சுவையாக செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த தம் பிரியாணியை பிகினர்ஸ் கூட சூப்பராக ஈஸியாக சுலபமாகவே செஞ்சிடலாம். ஒரு 7-8 பேருக்கு கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். பெரிய பாத்திரமா, ஓரளவுக்கு பெரிய பாத்திரமா நாங்கள் வாங்கிட்டு வந்து செஞ்சு பார்த்தோம், சூப்பராக வந்திருந்தது. இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்க, மறுபடியும் நீங்கள் குக்கரில் செய்யவே மாட்டீங்க, இதே போல தான் செய்வீங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சாசரில் கடலெண்ணெய் 100 மில்லி அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து இதே போல் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது இந்த பெரிய வெங்காயம். அந்த அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதை நல்லா மெல்லிசாக இதே போல் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இப்போ பாருங்க, இந்த ஸ்டேஜில் நமக்கு சரியாக இருக்கும். அடுத்தடுத்த பொருள்களை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, இதே அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் போட்டு அரைச்சி வச்சிருந்த பொடியில் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதாவது சின்ன ஸ்பூன் இது. பெரிய டீஸ்பூன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 டீஸ்பூன் இருக்கும். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டை நல்லாவே வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகா, இது வந்து ரொம்ப காரமாக இருந்தது, அதனால 5 சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் 8லேருந்து 9 பச்சை மிளகா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் 4 தக்காளி பழம் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இப்போது கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லாவே மசீர அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், பெருஞ்சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு கொத்தமல்லி தலையில பாதி போட்டிருக்கேன், கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். இதளவு இருந்தாலே போதும் நமக்கு. ரொம்ப போட்டோம்னா கொத்தமல்லி வாசம் அதிகமாக இருக்கும், அதனால இதே அளவு போட்டுக்கோங்க. இப்போ 1 கிலோ சிக்கனை நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா கழுவி வச்சுருக்கோம். 4-5 முறை நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா இதே போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசால்கள் எல்லாமே நல்லா கறியில் படுற மாதிரி நல்லா கலரி விட்டுருங்க.
கறி வந்து உடையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. பாருங்க, எடுத்து எடுத்து அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா கறி உடையாது. சுற்றி அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகட்டும் அந்த மசாலெல்லாம். இப்போ கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம 1 கிலோ சிக்கன் வந்து போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்போ உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு ஒரு மூடியாக எடுத்து இதே போல் மூடி விட்டுருங்க. சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியோட அளவு வந்து நீங்கள் எவ்வளவு அரிசி எடுக்கிறீங்களோ அதில் 1.5 மடங்கு தண்ணி அளவு இருக்கணும். ஒரு படி பாஸ்மதி ரைஸ்னா 1.5 படி அளவுக்கு தண்ணியோட அளவு இருக்கணும். ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டு மறுபடியும் மூடி கொஞ்சம் நேரம் வேக விடலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். அப்பப்போ இதே போல் திறந்து அடிக்கடி கலந்து விடுங்க, அடி பிடிச்சிரும் இல்லைன்னா. மறுபடியும் மூடி விட்டுறலாம். நல்லா கொதிக்குது. கொதி வரும்போது தான் அரிசி சேர்க்கணும் எப்பவுமே. அதுலேயே அரைவாசிக்கு வந்து வெந்துடணும். அதாவது அந்த சிக்கன் எல்லாமே பாதி அளவுக்கு வெந்திருக்கணும். இந்த டைம்ல நம்ம எல்லா அரிசியும் சேர்த்துக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு 1.25 கிலோ சிக்கன் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி காய வச்சுருக்கேன். லைட்டாக கொதி வருது. இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சிக்கன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம், தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா சேர்க்கல. இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. கொதி வந்தோடனே இஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் அளவுக்கு நிறைய நெய் எடுத்திருக்கோம். லிக்விடாக இருந்துச்சுன்னா 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க நெய். கொஞ்சம் கொத்தமல்லி இலை நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட தூவிக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு மூடியில் கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது, ஆவி வெளியவே வரக்கூடாது. கீழே தோசைக்கல், பெரிய அகலமான தோசைக்கல்லில் அதுக்கு மேலே இந்த பிரியாணியையும் அதுக்கு மேலே தம் போடுறதுக்காக வச்சுருந்த சுடுதண்ணியவும் அது மேலே வச்சுக்கலாம். இந்த பாத்திரம் அடி கனமாகவும் இருக்கணும், நல்லா தட்டையாகவும் இருக்கணும். அந்த மூடி மூடி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு இருக்கணும். இதே போல் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிருங்க. சிம்மில் தான் இருக்கணும். மேலே நல்லா கொதிச்ச தண்ணியை இது மேலே எடுத்திருக்கோம். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து தம் போட்டு செஞ்சோம். சூப்பராக இருந்தது. இதுக்கிடையில் நாங்கள் சிக்கன் 65 இது சைடிஷ்காக வச்சிட்ருக்கோம். சிக்கன் 65 நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் மசால்கள் எல்லாம் உதிராமல் வந்திருக்கு. தேவையானவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். இப்போ நம்ம தம்மை எடுத்துடலாம். எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சூப்பராக அந்த தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு பாருங்க. இப்படி அமுத்துனோன்னா தெரியுது உங்களுக்கு, நல்லா நசுக்குனா மட்டும்தான் நசுங்குது. அந்த அளவுக்கு நல்லா வெற வெறையா இருக்கு, உதிரி உதிரியா வரும், நல்லாவும் வெந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் நான் அதை ஓப்பன் பண்ணாமல் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணுங்க. 10 நிமிஷம் சிம்மில் இருக்கணும், 5 நிமிஷம் கீழே இறக்கி வச்சிருங்க. உடனே எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருங்க. சூப்பராக உதிரி உதிரியாக அப்படியே இருக்கும். இது போல் நம்ம பாத்திரம் வாங்கி செய்யும் போது எவ்வளோ பேர் வந்தாலும் சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கர் வந்து ரொம்ப பெரிய குக்கராக நம்ம வாங்கி வைக்க முடியாது, எப்போவாவது ஒரு நேரம் நம்ம செய்ய போகிறோம். அதனால இது போல் பாத்திரம் வாங்கி வச்சோம்னா பிரியாணிக்கும் யூஸ் ஆகும். நிறைய பேர் வரப்ப குழம்பு கூட இதே இதில் சமைச்சிக்கலாம். பிரியாணி எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. வாசம் கம கமன்னு சூப்பராக வருது பாருங்க, ஆவி வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.